ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் டு மை சேனல் இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா நாம மட்டும் இல்லை இந்த உலகம் ஃபுல்லா எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்தியா பாகிஸ்தான் மதர் ஆஃப் ஆல் டுவெண்ட்டி மென்ஸ் வேர்ல்ட் கப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மேட்ச் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம் ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே இந்த பெல் ஐக்கன்னு கிளிக் பண்ணிக்கோங்க கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்கலாம இப்போ வீடியோக்குள்ள போகும் ரோஹித் சர்மா அஸ் நீங்க பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து ஆரம்பிச்சிருப்பாரு அது வேர்ல்ட் கப்ல கேப்டனா வந்துருப்பாரு இந்தியா வந்து அந்த ஓடிஐ ஃபார்மட்ல பைனல்ஸ் வரைக்கும் இந்தியா ஒரு தோக்கடிக்காம கொண்டு போய்ப்பாரு எனக்கு தெரிஞ்சு இதுதான் டைம் பண்ற கேப்டன்சி அப்படின்னு நினைக்கிறேன் அவர் சூப்பரா பண்றாருன்னா போன வருஷம் கொஞ்சம் இந்த டீம் இருந்துச்சு ஆனா இந்த நிறைய இருக்கு நம்புவோம் அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா யசஸ்வி ஜெய்ஸ்வால் விராட் கோலி கிங் கோலி அது நம்ம இந்தியாவுக்காக கடினமா உழைச்சிருக்காரு ஆனா ஐபிஎல்ல அவர் ஆர்சிபிக்காக உழைச்சிருக்காரு ஆனா அது ஹார்ட் ஒர்க்கிங் உழைப்புன்னு நான் நான் நினைக்கிறேன் ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷமா ஐபிஎல் போயிட்டு இருக்கோம் அதுல ஆர்சிபி வந்து போய் ஒரு தடவை அது ஓகே பரவாயில்ல ஆனா அவங்க ஒரு கப் கூட அடிச்சதில்ல சோ எனக்கு தெரிஞ்சு அவங்க போடுற எஃபர்ட் எல்லாம் வேஸ்டா இருக்குன்னு நான் நம்புறேன் ஆனா நம்ம கிங் கோலி வந்து பயங்கரமான ஒரு பேட்ஸ்மேன் ஆர் லேடர்ஸ் பெண்ணும் தெரியும் சூப்பரா பேட்ஸ்மேன் பண்ணாரு அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் ரிஷப் பந்த் நம்மளோட மென்டல் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு மோட்டிவேஷனல்கா கிரிக்கெட்டர்னா வேற யாரும் இல்ல ரிஷபன் தான் ஏன்னா ஒரு மிகப்பெரிய கார் ஆக்சிடென்ட்ல இருந்து தப்பிச்சு அவர் வந்திருக்காரு சோ இது வந்து நமக்கு ரொம்ப மோட்டிவேஷனல் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப மோட்டிவேஷனலா இருக்கும் சோ ஓகே அடுத்து சஞ்சு சாம்சன் அடுத்து சொல்லவே தேவையில்ல நம்ம ஆறு சாமி ஆகிய லெப்டர் சிவம் டுபே அவர் வந்து இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர்ல ஒரு ரன் மூணு மேட்ச் தான் போலிங் போட்டிருப்பாரு ஃபர்ஸ்ட் தேர்ட் பால விக்கெட் எடுத்திருப்பாரு அவர் பேட்டிங் எமோ என்னமோ நிப்பாரு பாலர் ஸ்ட்ரைட்டா ஆடுவாங்க இப்படி சுத்துவாரு அது பட்டுக்கு சிக்ஸ் போகும் அதுபோல திடீர்னு பவுன்சிங் வந்து ஹெடிக்கிட்டாரோ பின்னாடி அடிப்பாரு அது பட்டதுக்கு பின்னாடி சிக்ஸ் போகும் அவர் வந்து இப்ப எப்படின்னா பவுலர்ஸ் எல்லாம் வந்து புதுசா பால் கிரியேட் பண்ணுவாங்கன்னா புதுசா ஷாட்ஸ் கிரியேட் பண்ணுவாரு ஒவ்வொரு மேட்ச்க்கு ஒவ்வொரு ஷாட்ஸ் கிரியேட் பண்ணி ஒவ்வொரு ஷாட்ஸ் எடுக்கிறாரு இங்க பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஆகும்போது இப்படி சுற்றுறாரு பவுன்ஸ் ஆகும்போது பின்னாடி சுற்றுறாரு ஆனால் சுத்தறதுக்கு அங்க இருந்து அந்த பவர் ஜெனரேஷன் வருதுன்னே தெரில அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா சாம்பியன் ஜடேஜா இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்டி த்ரீ ஜெயிச்சிருப்பாரு இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல கூட ஆர்சிபிங் குவாலிஃபை ஆகலாம் ரெண்டு பல்ல பத்து ரெண்டாவே நான் மிஸ் பண்ணிட்டாரு ஸோ ஓகே ஆனா அந்த மேட்ச்ல இருந்து அவங்களும் அந்த மேட்ச் த்ரில்லிங்கா இருந்துச்சு அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அக்ஷய் பட்டேல் குல்தீப் யாதவ் யுஷ்வேந்திர சஹல் அது இந்த ஐபிஎல் மோஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ் இருநூறு விக்கெட்ஸ் மேல எடுத்துக்கள் டோட்டல் டி டுவெண்டில முன்னூறு விக்கெட் மேல எடுத்துக்கள் முன்னூறு விக்கெட் மேல எடுக்கணும்னா எனக்கு தலையா சுத்தது எப்பா முன்னூறு விக்கெட்டா அவ்வளவு பயங்கரமா விளையாடுவாரா அவ்வளவு பயங்கரமா லிக் ஸ்பின் போடுவார நம்ம இந்த சீசன்ல இதெல்லாம் பண்ணுவாரன்னு நம்ம பார்க்கலாம் அர்ஷதீப் சிங் ஜஸ்பிரத் பும்ரா நம்மளோட ஃபாஸ்ட் போலிங் லெஜன் ஃபாஸ்ட் போலிங் மோட்டிவேஷனல் கை அவர் வந்து நடுவில் பெரிய இன்ஜுரியாச்சு ஆஹ் பவுலிங் ஸ்டைலே வித்தியாசமா இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஓடிய போது கை மடக்கி அதுக்கப்புறம் சுத்தி கை மடக்காம போடுவாங்க இவரு சுத்தும் போதே கை மடக்காம சுத்தி கை மடக்காம போடுவாரு சோ அந்த ஸ்டைலே வித்தியாசமா இருக்கும் சோ அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அதனால பயங்கரமா ரன்ஸ் லீக் பண்ணுவாரு இப்போ கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிருக்காரு அதுக்கப்புறம் முகமது சிராஜ் அதாவது அவரு சீனியர் போலர் தான் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு நல்லா ஃபாஸ்டா போடுவாரு அவர்கிட்ட பேஸ் இருக்கிறதுனால நிறைய பேஸ் இருக்கு சோ நிறைய பேசுறதுனால எல்லாம் அடிப்பாங்க ஆனா எனக்கு முகமது சுராஸ் ரொம்ப பிடிக்கும் வித்தியாசமா இருக்கும் ரொம்ப வேகமா ஃப்ரெண்ட்ஸ் இப்ப நம்ம பார்த்து இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாம் பாகிஸ்தான் சூப்பரா விளையாடுவாங்க குறிப்பா சொல்லணும்னா நம்மளோட கிங் கோலி ஆகிய விராட் கோலி பத்தி அவர் எப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஐபிஎல்ல அதாவது இந்தியாக்குள்ள நடக்கிற மேட்ச் அது டொமஸ்டிக் மாதிரி அதுக்குள்ளேயே வந்து பயங்கரமா வெளித்தனத்தை கட்டாரு ஆஹ் இப்ப வந்து அவர் விளையாட போறது ஒரு இன்டர்நேஷனல் மேட்ச் அதுவும் பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டா சோ வந்து ஒரு வெறித்தனமா விளையாடுவாருன்னு நாம நம்புவோம் அவர் மட்டும் இல்ல மத்த எல்லா பிளேயர்ஸும் சூப்பரா விளையாடுவாங்கன்னு நாம எதிர்பார்க்கலாம் அதுதான் நடக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்ப நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் பத்தி பாத்துட்டோம் இப்ப நம்ம பாகிஸ்தான் பிளேயர்ஸ் பத்தி பாக்கலாம் பாகிஸ்தான் டீமோட கேப்டன் வந்து பாபர் ஆசம் அவர் வந்து சூப்பரா பேட்டிங் பண்ணாரு அவர் இந்த வேர்ல்ட்ல டாப் ஃபைவ் நீங்க பாத்தீங்கன்னா விராட் கோலி ஜோரோட் இன்னும் நிறைய பேர் இருக்கும் போது அதுல பாபர் ஒரு இடம் இருக்குன்னு ப்ரூவ் பண்றாரு ஏன்னா அவர் அவ்வளவு சூப்பரா பண்ணுவாரு நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து வித்தியாசமான ஒரு பேட்டிங் பண்ணாரு விராட் கோலி வந்து கவர் வடிச்சார்னா ஒரு டிரைவ் வடிப்பாரு ஆஹ் சூப் அவர் இன்னோவேட்டு வரப்பாரு ஓகே அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா அப்ரர் அகமத் அசம் கான் ஃபக்கர் ஜமான் ஹாரிஸ் ராப் வாமா மின்னல் மாதிரி அவர் வந்து மின்னல் வேகத்துல போடுவாரு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா பாலும் ஒன் பிப்டி பாயிண்ட் எயிட் ஒன் பிப்டி பாயிண்ட் நைன்ல போடுவாரு ஆனா அவர் ஷோ பக்தரோட கொடுக்க மாட்டாரு ஏன்னா சோஹே பக்தர்ஸ் பாஸ்டஸ்ட் பாலர் பாகிஸ்தான்ல தான் அவரு இருந்தாரு ஆனா ஹாரஸ் ராப் அவரோட சூப்பரா போடுவாரு ஓகே இஃப்திகார் அஹமத் அவரு வந்து நல்ல பேட்ஸ்மேன் தான் ஏன்னா நீங்க போன வேர்ல்ட் கப்ப நீங்க லைட்டா ஒரு ரெண்டு மூணு செஞ்சுரிஸ் அடிச்சாரு அவரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு அப்புறம் இமாத் வாசம் அப்பாஸ் அபரிதி மொஹமத் அமீர் முகமது ரிஸ்வான் இவரும் வந்து பாகிஸ்தான்ல ஒரு நல்ல பேட்ஸ்மேன் தான் ஏன்னா இவர் வந்து பாபர் ஆசம் ஓட பேரை மாதிரி அவ்வளவு சூப்பரா பண்ணுவாரு அவரும் கொஞ்சம் இன்னோவேட்டிவா இருப்பாரு ஏன்னா பாபர் ராஜம் லேட் லேட்டா அவுட் ஆவாரு அவர் என்னன்னா டெஸ்ட் மேட்ச் இன்ஸ் மாதிரி அடைவாரு அதான் கொஞ்சம் படமா அதை இம்ப்ரூவ் பண்ணணும் நசீம் ஷா இப்போ லேட்டஸ்டா பாகிஸ்தான்ல அவர் பெஸ்ட் பவுலரா இருந்தாரு அவருக்கு லைட் ஒரு மைனர் இன்ஜுரி ஆச்சு ஹேண்ட்ல ஆனா இப்போ சரியா இருப்பாரு நாம நம்மள ஏன்னா சூப்பரா பவுலிங் பண்றாரு அதுல நீங்க பாத்தீங்கன்னா சாயம் அயூப் சதாப் கான் அந்த டீம்ல இருக்கிற ஒரே ஒரு லெக் ஸ்பின்னர் சதாப் கான் தான் அவர் வந்து நல்ல சிக்ஸஸ் ஓடிப்பாரு ஒரு ஆல்ரௌண்டிங் பர்ஃபார்மன்ஸ் அவரு தர எப்படி இப்போ இந்தியன் டீம்ல ஜடேஜாவோ அந்த மாதிரி பாகிஸ்தான் டீம்ல சதாப் கான் சோ அடுத்தது சைன் ஷா அஃப்ரிதி இந்த மாதிரி ஒரு பவுலர் பார்த்தது நான் கூடுத்து வச்சிருக்கணும் ஏன்னா பாகிஸ்தான் போடுவாரு உஸ்மான் பாகிஸ்தானும் பாகிஸ்தான் இந்தியா சூப்பரா விளையாடுவாங்க அந்த மாதிரி மாதிரி ஜடேஜா அந்த அந்த ஒரு லிங்கே இருக்கும் ரெண்டு மேட்ச் விளையாடுல ஏன்னா சூப்பரா விளையாடும் இந்த மேட்ச்ல இருந்து ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்ச் அப்படி இல்ல ஒரு ஹை விக்கெட் டேக்கிங் மேட்ச்னா ரொம்ப ஹை த்ரில்லிங் மேட்சா இருக்கும் நாம நம்பலாம் சோ ஓகே फ्रेंड्स இந்த ஜூன் 9 இந்த மேட்ச் வருது கரெக்ட்டா 6:30 க்கு இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகும் இப்போ நாம டிஸ்கஸ் பண்ண மாதிரி இந்தியன் டீம்ல இருந்து எல்லாம் இந்தியன் டீம் டிஸ்கஸ் பண்ணியாச்சு பாகிஸ்தான் டீம் டிஸ்கஸ் பண்ணியாச்சு அந்த டீம்ல இருக்கிற நல்ல பிளேயர்ஸ் நம்ம லைட்டா டிஸ்கஸ் பண்ணிக்கோம் சோ ஓகே फ्रेंड्स இப்போ இந்த மே இந்த இந்தியா vs பாகிஸ்தான் மேட்ச் பத்தி இன்னும் நிறைய பார்ட்ஸ் நான் போடுவேன் அதெல்லாம் தெரியணும்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி இந்த கிளிக் பண்ணிக்கோங்க ஓகே அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி வணக்கம்